யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன் பொழுது திட்டங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடையே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்ப முற்பட்ட பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் அர்ச்சுனா இடையே முரண்பாடு ஏற்பட்டது.
சரி, நீர் எனக்கு படிப்பிக்காக நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஆ, ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜெப்னா காலேஜுக்கு படி வேண்டாங்க.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பி வரையில விளங்கல.
பெண்கள்கிட்ட நீ அடி வேண்டீங்க பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி. படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அடி வேணா தான் எனக்கு முன்னாலே ஜெப்னாவுக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி வேண்டி இருந்தவர் தான் இன்றைக்கு அந்த நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இங்கால வந்திருக்கவே இல்லாதவர்.
அடே உம்மட்ட ஆளுக்கு ஹெல்மெட் தயவு செய்து பல்லே கௌரவ அமைச்சர் உம்மட்ட
அப்படிப்பட்டவர் தான் எந்த கண்ணுக்கு முன்னால பிறகு அதை கொண்டு அவர்
அப்ப நீங்க பொறுமையா இருக்க. உம்மட்ட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யலாது.
இதன்போது ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி ஒருமை நிறைந்த சொற்களை பயன்படுத்தி கூட்டம் நடைபெற்ற சபை நடவடிக்கையை கட்டுப்படுத்த முற்பட்டிருந்தார்.
அது கூட நீங்க செய்த துரோகம். பாராளுமன்றத்துடைய கிளிநொச்சி பெண்களுடைய
குமரன் நிப்பாட்டு.
உங்களை
யாரு?
இதெல்லாம் ஒரு எம்பி யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அடே, நான் அ- அந்த பொ- அவர் சரியா சொல்லிட்டு மரியா
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி உங்களுடைய வார்த்தை உங்களுக்குரிய மரியாதை தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். நீங்கள்
அத்தோடு தொடர்ந்து சபையினை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் யாழ் மாவட்ட செயலரின் மூலம் குறித்த கூட்டத்தினை நிறைவு செய்வதாக தெரிவித்து கூட்டத்தினை இடையில் இடைநிறுத்தினார்.
மக்களுடைய பிரச்சனை நான் கரண்ட் பில் கொடுக்கல, விளங்கிக் கொள்ளும்.
கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
அது ஊர்த்தன சொல்லு. நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாதத்துல நான் படிக்கிறேன்.
என்ன?
இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்த யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து தெரிவிக்கையில்,
நாங்கள் ஏதாவது இந்த இடத்தில் யாரையும் நாங்கள் பகைத்து கொண்டோ அல்லது ஒருவரை புறக்கணித்து விட்டோ இதுகளை செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவ்வாறு தான் நான் ஆரம்பத்திலும் நினைத்தேன். இருந்த போதிலும் கூட இது போக போக அதாவது என்னமோ வேறு விதமாக போய்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன், தனிப்பட்ட ரீதியாக நான் நினைத்துக் கொண்ட எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக எனக்கு இருக்கின்ற அரசு, அதாவது ஒருங்கிணைப்பு குழு குழு தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி இல்லை மனம் த மனம் மறந்துவிடுவதில்லை. உண்மையிலேயே இவர்களுடைய செயற்பாடுகள் காரணமாகவே அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் செய்யப்பட்டது. தேவையான நேரத்தில் இது பாராளுமன்றத்திலும் கூட இது ஒருமையில் பன்மையில் இல்லை கீழ்மையிலும் கூட அழைக்கப்படுகின்ற சம்பவங்களும் இருக்கின்றது.